Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் நாளை நாளாக வருது. நாளை நாள் தேதி வந்து ஆகஸ்டுடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 6ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரண நாள் கிடையாது. வெள்ளிக்கிழமை நாளை நாள் மிகவும் மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன மங்களகரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. இது வந்து சுக்கிர அமாவாசை என்று சிறப்போடு அழைக்கப்படுது. பேசிக்காகவே ஆவணி மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஸோ ஜோதிட ரீதியாக இந்த மாதத்தை அரச மாதம், சிங்க மாதம் என்று அழைக்கப்படும். ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி அவிட்டம், ஆவணி மூலம், அதுக்கப்புறம் மிக முக்கியமான வரலட்சுமி விரதம், அப்புறமேட்டு விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம் பண்டிகை, இந்த மாதிரி நிறைய சிறப்பு தினங்கள் வரும். அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் சிறப்பானது. ஸோ இதில் அமாவாசையும் பௌர்ணமியும் ரொம்ப சிறப்பான நாள். ஸோ ஆவணியில் வரக்கூடிய அமாவாசையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்க குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு முன்னோர்களுடைய ஆசையும் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் தான் நம்ம பண்ணக்கூடிய காரியங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஸோ வெற்றி கிடைக்கிறதுக்கு குலதெய்வத்துடைய அருளை பெற நாளை அமாவாசை நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் குலதெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு செய்யாமல் இருந்து கோவப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அந்த கோபத்தை வந்து நீங்கள் வந்து மாற்றுறதுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாளை நாள் குலதெய்வ பூஜையை செய்யுங்க. இந்த பூஜையை செய்கிறது ரொம்ப சிம்பிள், ஈஸி. இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து ஈஸியாக வந்து மாறும். சரி வாங்க, எப்படி வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி அமாவாசனாவே வந்து முன்னோர் வழிபாடு தானே, நீ என்ன குலதெய்வ வழிபாடு சொல்கிறேன்னு கேட்கலாம். ஸோ அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்கிறது கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயம். அதை தொடர்ந்து அமாவாசையில் செய்ய வேண்டிய நிலைவாசல் பரிகாரம் தான் இந்த குலதெய்வ பரிகாரம். இதை செய்கிறதுனால உங்களுடைய லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். சரி, இப்போ அமாவாசையில் நாளை நாள் உங்கள் வீட்டு வாசலில் செய்ய வேண்டிய அந்த பொன்னான பரிகாரத்தை பார்க்கலாமா? வாங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதை நீங்கள் செய்து பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நிலைவாசலுங்கிறது குலதெய்வம் வந்து தங்கக்கூடிய ஒரு வாசல். நிலைவாசலில் குலதெய்வம் வந்து தங்கிவிட்டால் குலதெய்வத்தை மீறி எந்த ஒரு கெடுதலும் நம்மளுடைய நிலைவாசலுக்கும் நுழையவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான இடத்துல பவர்ஃபுல்லான காட் வந்து இருக்கிறது தான் முக்கியம். குலதெய்வத்திற்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்தி அதிகரிக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது வந்து எந்த நாள்னா அமாவாசை தினத்தை சொல்லலாம். இந்த அமாவாசையில் தவறாமல் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக மிக முக்கியமான திதி தர்ப்பண காரியங்களையும் தவறாமல் செய்திடணும். நாளை ஒரு நாளில் இந்த ரெண்டு விஷயத்தை யார் தவறாமல் செய்திடுறீங்களோ அவங்களுக்கு நிச்சயம் தலையெழுத்துங்கிறது மாறும். ஆக்சுவலி இது உங்களுடைய குடும்பத்திற்கும் மேலும் மேலும் நல்லதை கொடுக்கும் என்று கூட சொல்லலாம். நிலைவாசலில் குலதெய்வம் தங்க வேண்டும். நிலைவாசல் தாண்டி எந்த ஒரு கெடுதலும் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையக்கூடாது என்றால் நான் சொல்கிற மாதிரி நாளை அமாவாசை நாளில் குலதெய்வத்தை வேண்டி செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ தெரிந்து கொண்டு கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பயன்பெறுங்க. அதாவது இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. அமாவாசையான நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு டைமிங் பார்த்திங்கன்னா மாலையில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம் படையல் போடுறதெல்லாம் பண்ணிவிட்டு மாலையில் ஃப்ரீயானதுக்கு பின்னாடி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மாலையில் எந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை சரியாக 6 மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். 6 மணிக்கு பிறகு எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை நீங்கள் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். அமாவாசையான நாளை நாள் மாலை 6 மணிக்கு ஃபஸ்ட்டு பூஜைக்கு போய் விளக்கை ஏற்றி குலதெய்வத்தை வந்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு ஒரு பெரிய சிவப்பு துணியை எடுத்துக்குங்க. அந்த சிவப்பு துணி வீட்டில் இருக்கிறதே பயன்படுத்திக்குங்க. சிவப்பு துணி இல்லைன்னா பரிகாரத்துக்கு சிவப்பு துணியை வாங்கிக்குங்க. சிவப்பு துணியை வாங்கி அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 6 பல் தோல் உரித்த பூண்டை வந்து வைங்க. அதுக்கப்புறம் அதிலே வந்து ஒரு சின்ன கறித்துண்டையும் வைங்க. அதாவது இஸ்திரி போடுறாங்களே அந்த கடையில் வந்து கிடைக்கும். இல்லை என்றால் கடையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார்கோல் வந்து கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இதை வந்து அந்த சிகப்பு துணியில் வைத்ததுக்கு பின்னாடி முடிச்சாக கட்டிருங்க. அதாவது சிவப்பு துணியில் 6 பல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தோல் உரித்த பூண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சிறிய கறித்துண்டு, இதை ரெண்டையும் அதில் வைத்து முடிச்சாக கட்டிடணுங்க.
கட்டினதை நிலைவாசலில் வந்து மாட்டி வைங்க. அதுக்கப்புறம் நிலைவாசலில் மாட்டி வைத்ததுக்கு பின்னாடி வீட்டுக்குள்ளே நுழையும் போது தலையில் இந்த முடிச்சு படாத மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக வைக்கணும். கொஞ்சம் உயரமான இடத்துல மாட்டி வைக்கணும். நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் இந்த முடிச்சு மாட்டி தொங்க விடணும். ஒவ்வொரு அமாவாசை வரும்போதும் பழைய முடிச்சை எடுத்து கால்படாத இடத்துல தூரமாக போட்டுவிட்டு புதுசாக பூண்டு புதுசாக கரித்துண்டு வாங்கி சிவப்பு துணியில் வைத்து கட்டணும். சிவப்பு துணி புதுசாகத்தான் எடுக்க வேண்டும். பழைய முடிச்சை அவிழ்க்கக்கூடாது. அப்படியே குப்பை தொட்டியில் போடணும். அதாவது இந்த சிகப்பு துணி வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் புதுசாக தான் வைக்கணும். பழைய இது கட்டி வைத்ததை அப்படியே வந்து குப்பை தொட்டியில் போட்டுடணும். இந்த முடிச்சு நிலைவாசலில் இருந்தால் உங்கள் வீட்டுக்கு எந்த ஒரு கெட்டதும் நிலையாது. கெட்ட எண்ணத்தோடு யாராவது வந்தால் கூட அந்த எதிர்மறை ஆற்றல் உங்கள் குடும்பத்திற்கு கெடுதலை செய்யாது என்பது இந்த பரிகாரம் மூலியமாக குறிப்பிடப்படுது. நாளைய வெள்ளிக்கிழமை சேர்ந்திருக்கக்கூடிய அமாவாசை தினம். இந்த தினத்தில் இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் அமாவாசை நாள் என்றால் கட்டாய வீட்டில் இருப்பவர்களுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டும். அதனால் இந்த பரிகாரம் மாலை 6 மணிக்கு பிறகு செய்துட்டு திருஷ்டி வந்து கழித்திருங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு கடுகை வந்து கையில் எடுத்துக்கொள்ளுங்க. ரசத்துக்கு தாளிக்கக்கூடிய கடுகு இருக்குல்ல, அந்த கடுகை தான் சொல்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய கடுகையே பயன்படுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கடுகை கையில் எடுத்ததுக்கு பின்னாடி அந்த கடுகை உங்களுடைய தலையில் வந்து 3 முறை சுற்றி என்னை பிடித்த கண் திருஷ்டி கெட்ட சக்தியெல்லாம் விலகி செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த கடுகை அப்படியே வந்து நெருப்பில் போட்டு விட வேண்டும். இல்லைனா ஒரு மண் அகல் விளக்கில் கட்டி கற்பூரத்தை ஏற்றி அந்த கடுகை அந்த நெருப்பில் போட்டால் வெடிக்கும். அந்த கடுகு வெடிப்பது போல உங்களுடைய கண் திருஷ்டி கஷ்டங்கள் எல்லாம் வெடித்து போகும் என்பது நம்பிக்கை. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய கணவருக்கு கூட இதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நாளை நாள் சுற்றி போடலாம். பெண்கள் நீங்களே உங்களுக்கு சுற்றி போட்டுக்கொள்ளுங்க. இனிமையான இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரங்கள் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து மாறுவதை நீங்களே வந்து பார்க்கலாம். ஆனால் இதை செய்யும்போது நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. கடுகு தவிர வேறு நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. அந்த கடுகு வெடிக்கிற போது தான் அது உங்களுக்கு திருஷ்டியை வந்து வெடிக்கிற மாதிரியான அர்த்தம். அதனால் வெடிக்கிறத வந்து நல்லா பார்த்துக்குங்க, நல்லா வெடிக்குதா அப்படிங்கிறத. ஸோ இது மாதிரியான பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக அமாவாசையில் செய்யும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய அமாவாசைக்குள்ளே நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
இந்த முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து நாளை அமாவாசையில் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸோ பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.